இதற்கு முன்னால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளில் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அரசு முன்னெச்சரிக்கை எடுத்திருக்க வேண்டும் அதில் எத்தனமாக இருந்திருக்கிறார் அவையெல்லாம் வீடுதோறும் குடும்பத்தோறும் கணக்கிடப்பட்டு அவருக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் தொகையாக குடும்பத்திற்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் பொருள்களுக்கு கணக்கெல்லாம் அந்த கோவில்களை மீண்டும் அவர்களுக்கு புதிய உபகரணங்களாக வாங்கித் தரப்படும் என்பதால் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பெய்த அதி நவீன கனமழை காரணமாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பெருவெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்பு பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு பெரும் துன்பத்தை ஏற்படுகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து அவர்களுக்கு ஆறுதலும் நிவாரண பொருளும் கொடுப்பதற்காக நாங்கள் வருகை புரிந்திருக்கிறோம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு இதற்கு முன்னால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளில் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அரசு முன்னெச்சரிக்கை எடுத்திருக்க வேண்டும் அதில் மெத்தனமாக இருந்திருக்கிறார்கள் அதன் காரணமாக ஆட்சியில் ஏற்பட்ட பெருவெள்ளம் மாநகருக்குள் நுழைகின்ற ஒரு அபாயகரமான சூழலை பட்டு மக்கள் பெரும் அவதிக்குள்ளாயிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் வெள்ளம் புகுந்து வீடுகளில் அவர்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஊரிற்கு பெருத்த சேதம் மீண்டும் அதை பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது அதையெல்லாம் வீடுதோறும் குடும்பதோறும் கணக்கிடப்பட்டு அவருக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் தொகையாக குடும்பத்திற்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் பொருள்களுக்கு கணக்கிடப்பட்டு அந்த கோவில்களை மீண்டும் அவர்களுக்கு புதிய உபகரணங்களாக வாங்கி தரப்படும் என்றுதான் கோரிக்கையார்கள் மழை எப்பொழுது தொடங்கும் எந்த அளவிற்கு மழை எந்தெந்த பகுதிகளில் பொழியும் என்று இந்திய வானிலை மையம் முறையாக அறிவிக்கப்பட்டிருந்தோம் அதை எடுத்துக்கொண்டு இவர்கள் தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அரசு தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் எடுக்க தவறியதை மீது குற்றம் சொல்வது தவறாக பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை எந்த அளவுக்கு பாதிப்பு இருந்திருக்கிறது என்பதை அவர்கள் உள்ளங்கிருந்து வருகின்ற மொழிகளை அரசியலாக்குவது எண்ணம் மக்களுக்கு இல்லை அப்புறம் என்ன அதுதான் இப்போ வந்து இப்போ வியாபாரங்கள் வர்த்தக நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது அதனால் மின்தடை ஏற்பட்டிருக்கிறது அன்றாட பணிகளை மேற்கொள்வதற்கு கூட அவருக்கு பொருளாதார நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது அதன் மின் மின்கட்டணத்தை ஒரு மாதமோ இரண்டு மாதமோ தள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கையின் வாயிலாக நான் அழுத்தினேன் ரொம்ப பாதி அதுதான் இங்கே குடும்பத்துக்கு இருபத்தி ஐயாயிரம் வழங்கப்பட வேண்டும் வீடுகளில் இருந்த வெள்ள நீரினால் அங்கே அவர்கள் அவர் இந்த வாஷிங் மிஷினு மற்ற புகாரெலாம் இருக்கு டிவி அடுப்பு இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அதெல்லாம் கணக்கெடுத்து அவர்களுக்கு அந்த பொருட்களை உடனடியாக வழங்க வேண்டும் கடந்த காலங்கள் மாண்பு அவர்கள் ஆட்சி புரிகின்ற நேரத்தில் மத்திய அரசிலிருந்து விதி வருவதற்கு முன்பாகவே எந்த மாதிரி நிவாரணம் அளித்தால் மக்கள் சந்தோஷமடைவார்கள் திரும்பி கொள்வார்கள் என்பதை உணர்ந்து மான் முக அம்மாவில் அத்துணை மக்களுக்கும் மத்திய அரசின் இந்த நிதி வருவதற்கு முன்பாகவே அளித்தார் என்பதுதான் வரலாறு அதை இவர்கள் முன்னோதாரமாக எடுத்துக்கொள்ளவில்லை அரசு